Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு நூற்றி மூணு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கி market ஆனால் நூற்றி மூணு புள்ளிகள் அதிகரித்து தான். ஆனால் நேற்று market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல கேப் அப்பில் ஓப்பன் ஆகி நானூறு பாயிண்ட் வரைக்கும் ப்ளஸ் போச்சு. அந்த ஒரு கேப்பை தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப அந்த கேப்புக்குள்ளே இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ் ஹையும் போகல, ஃப்ரெஷ் லோவும் போகல. இன்றைக்கான டே ஹை வந்து இருபத்தி ஐயாயிரத்தி பன்னெண்டு தான் இன்றைக்கான டே ஹை. ப்ரீவியஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைக்கான டே லோ வந்து இருபத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தஞ்சி இன்றைக்கான டே லோ. ப்ரீவியஸ் லோ வந்து எட்நூற்றி ஐம்பது. market வந்து அந்த கேப்புக்குள்ளேயே அன்றைக்கி ப்ரீவியஸ் டே வந்து ஓப்பன் ஆகி கேப் அப் கொடுத்து எந்த அளவுக்கு போச்சோ அதே ரேஞ்சில் தான் market வந்து சுற்றிகிட்டு இருக்கு. இதே இடத்துல கன்சாலிடேட்டிங்காக trade ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த லெவலுக்கு மேலே நாளைக்கான market மேலே போகுமா? அப்படி மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும்? நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ப்ளஸ் பத்து பாயிண்டில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆனாலும் லோ வந்து இருபத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் லோ வந்துட்டு அங்கேருந்து market திரும்ப சப்போர்ட் எடுத்து அந்த தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கு மேலே market வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே போய் திரும்ப அதுக்கப்புறம் ஒரு அறுபது எழுபது பாயிண்ட் மேலே இருபத்தையாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் போயிட்டு திரும்ப அந்த தொள்ளாயிரத்தி இருபது ரேஞ்ச் வரைக்கும் வந்து அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து market தொள்ளாயிரத்தி எண்பதில் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கு இன்னும் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஐயாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதையும் உடைச்சிது அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இரநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் கீழே வரும்போது சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து சப்போர்ட் லெவல். இப்போ ரெசிஸ்டன்ஸும் பார்த்துட்டோம், சப்போர்ட்டும் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கி market க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு.
இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரேக் ஆகி மேலே போனது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெல் வரைக்கும் மேலே போயிட்டு திரும்ப அந்த தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து சப்போர்ட் எடுத்து தான் திரும்ப மேலே போயிருக்கு. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பை அபோவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவல்ஸ் இந்த லெவல்ஸ்க்கு மேலே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். மேலே போகும்போது இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இரநூறு வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இருபத்தையாயிரத்துக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த தொள்ளாயிரத்தி இருபது எட்நூற்றி ஐம்பது ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது ஒன்ஸ் வந்து பார்த்திங்க நம்ம மெயின் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். இந்த இருபத்தையாயிரத்துக்கு மேலேயே market வந்து சஸ்டெயினாக இருக்குது. இன்கேஸ் இந்த லெவலுக்கு மேலே போய்ட்டு திரும்ப கீழே வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே போகும்போது நம்ம வந்து நல்லாவே மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஒன்ஸ் இந்த லெவலை உடச்சி market கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து அதாவது பையிங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். திரும்ப market கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபது ரேஞ்ச் வரைக்கும் வரும். அதையும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா கீழே எட்நூற்றம்பது எட்நூற்றம்பது பிரேக் ஆச்சு அப்படின்னா கீழே எழுநூற்றம்பது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த லெவலுக்கு மேலேயே market இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். இருபத்தையாயிரத்துக்கு மேலே இருந்தால் பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் இந்த மெத்தட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது இருபத்தையாயிரத்துக்கு கீழே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம இந்த லெவலில் ஸ்டாப்லாஸாக வச்சு ரைஸ் ஆகும்போது செல் பண்ணலாம். திரும்ப கீழே வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் பொதுவாக நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.